முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ஜூன் 18 மற்றும் 19 ஆகிய தேதிகளில் மக்களவை உறுப்பினர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட உள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் உள்ளார். டார்வின், வணக்கம். ஜூன் 18, 19 ஆகிய தேதிகளில் பதவி பிரமாணம் செய்து வைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
18வது மக்களவையுடைய முதல் கூட்டத்தொடர் என்பது ஜூன் 3வது வாரத்தில் நடைபெற இருப்பதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. இந்த சமயத்தில் தான் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பதவி பிரமாணம் என்பது செய்து வைக்கப்படும். அந்த பதவி பிரமாணம் என்பது ஜூன் 18 மற்றும் 19 ஆகிய தேதிகளில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த உறுப்பினர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கப்படும் என்று தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து மக்களவை சபாநாயகர் தேர்வுக்கு பின்பாக ஜூன் 20ஆம் தேதி குடியரசுத் தலைவர் உரை நடத்தவும், அதனைத் தொடர்ந்து அந்த நாடாளுமன்றத்தினுடைய முதல் கூட்டத்தொடரை நடத்துவதற்கான திட்டமிடப்பட்டிருப்பதாக தற்போது தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த தற்போது ஏற்கனவே இடைக்கால பட்ஜெட் உள்ளிட்டவை தான் இதற்கு முன்பாக தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் தற்போது இந்த முதல் கூட்டத்தொடரில் இதற்கான முழு நீள பட்ஜெட் என்பது ஒதுக்குவதற்கான வாய்ப்பும் என்பது இருக்கிறது. அதே வேளையில் புதிய திட்டங்கள் கொண்டு வருவதற்கும் இந்த கூட்டத்தொடர் என்பது மிக முக்கியமானதாகவும் பார்க்கப்படுகிறது.
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி டார்வின். ஜூன் 3வது வாரத்தில் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெறும் என தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவை சபாநாயகர் தேர்வுக்கு பின்னர் ஜூன் 20ஆம் தேதி குடியரசுத் தலைவர் உரை நடத்த திட்டம் என தகவல் வெளியாகியுள்ளது. ஜூன் 18 மற்றும் 19 ஆகிய தேதிகளில் மக்களவை உறுப்பினர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட உள்ளது.
கிளினிக்கல் ரிசர்ச் அப்படின்னா என்ன?
மருத்துவ.